தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் நலசங்கம் மற்றும் காவல்துறையும் இணைந்து விடுதிக்குள் நடக்கும் திருட்டு குற்றங்களை தடுக்கும் விழிப்புணர்வு கூட்டம் சென்னை சோழிங்கநல்லூர் முகமது சதக் கல்லூரியில் நடைபெற்றது. தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் சங்க தலைவர் லயன் ஏ சீதாராமன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பள்ளிக்கரணை துணை ஆணையர் கௌதம் கோயல், செம்மஞ்சேரி உதவி ஆணையர் ஆர் வைஷ்ணவி, செம்மஞ்சேரி காவல் ஆய்வாளர் மகுடீஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டனர். காவல்துறை உதவி ஆணையர் வைஷ்ணவி விடுதிக்குள் நடக்கும் சட்டவிரோத செயல்களை தடுக்கும் முறைகளை பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். ஒரு அறையில் மூன்று பேருக்கு வெவ்வேறு நேரங்களில் வேலை செய்யும் காரணத்தாலும், கதவுகள் எந்நேரமும் திறந்தே இருப்பதாலும் வெளியாட்கள் லேப்டாப் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை எளிதாக திருடி செல்லும் வாய்ப்புகள் அதிகம். ஆகவே விடுதிகளில் கண்டிப்பாக கண்காணிப்பு கேமராக்கள், சென்சார் பொருத்திய கதவுகள் அமைக்க வேண்டும். புதிதாக விடுதியில் தங்குபவர்களின் ஆதார் அட்டை, பணிபுரியும் நிறுவனம் வழங்கிய அடையாள அட்டை, சிபாரிசு செய்வோரின் விவரங்கள் அடங்கிய நகல்களை கண்டிப்பாக வாங்கி வைத்திருக்க வேண்டும். வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் இருந்து வருவோர்களின் பணி விவரங்களை கண்டிப்பாக சேகரித்து வைக்க வேண்டும். இவையெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் குற்றங்களை தடுக்க முடியும் என்று அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் சங்க தலைவர் லயன் ஏ சீதாராமன் கூறும்போது, காவல்துறை ஆணையர் வைஷ்ணவி கூறியது போல் அனைத்து விடுதிகளிலும் கேமரா பொருத்தப்பட்டுள்ளது என்றும், விடுபட்ட விடுதிகளில் இனிமேல் கண்காணிப்பு கேமரா, சென்சார் கதவுகள் பொருத்தப்படும். தங்குபவர்களின் விவரங்கள் கண்டிப்பாக குறித்து வைக்க அனைத்து விடுதி உரிமையாளர்களுக்கும் அறிவுறுத்தப்படும் என்றும், குற்றங்கள் தடுக்கவும் குற்றவாளிகளை கண்டறிய அனைத்து ஒத்துழைப்பை தருவோம் என உறுதியளித்தார். மேலும் தங்கும் விடுதிகள் வணிக ரீதியானது அல்ல, நீதிமன்ற தீர்ப்பு உள்ளது. இதை கருத்தில் கொள்ளாமல் மின் கட்டணம், குடிநீர் வரி, மாநகராட்சி வரி, ஜிஎஸ்டி பழைய நிலையே தொடர்கிறது. தங்கும் விடுதிகள் வணிக கட்டிடங்கள் அல்ல என்று இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியுள்ள நிலையில் அரசு துறைகள் அத்தீர்ப்பை கடைபிடிக்காமல் கடந்த ஐந்தாண்டுகளாக எங்களுக்கு அநீதி இழைத்து வருகிறது. இதை தமிழக அரசு உடனடியாக முறைப்படுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தாம்பரம் மாநகர காவல்துறை செம்மஞ்சேரி பிரிவு மற்றும் கண்ணகி நகர், பெரும்பாக்கம் ஏ ஏரியாக்களை சேர்ந்த காவல்துறை ஆய்வாளர்கள் மற்றும் காவல்துறை அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவங்களுடைய தலைமையில் தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் ஒத்துழைப்போடு இன்றைக்கு ஒரு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு கூட்டம் என்பது எங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனர்னு சொல்லுவாங்களே, எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கைடன்ஸ் மாதிரி இருந்தது. மரியாதைக்குரிய அசிஸ்டன்ட் கமிஷனர் வைஷ்ணவி மேடம் அவர்கள் ஒரு விடுதி சேஃபா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் சேஃபா இருக்கணும், அங்க இருக்கிற பிள்ளைங்களை எப்படியெல்லாம் காப்பாற்றணும், கிரைம் நடக்காம எப்படி பாதுகாக்கணும், கிரைம் நடந்தாலும் அந்த கிரைம் நடந்தது யார் நடத்துனாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான வழி என்ன, இதையெல்லாம் சொல்லி எங்களுக்கு நல்வழிப்படுத்தினார்கள். எங்கள் தமிழ்நாடு விடுதி உரிமையாளர் சங்க நலச்சங்கத்தின் சார்பாக காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பை நாங்கள் அளிப்போம் என்று இன்றைக்கு நாங்கள் வாக்குறுதி அளித்திருக்கின்றோம். இனிமேல் எங்களுடைய விடுதிகளில் சிசிடிவி கேமரா கண்டிப்பாக இருக்கும், நைட் செக்யூரிட்டி கண்டிப்பாக இருக்கும், சென்சார் போட்ட டோர் கண்டிப்பாக இருக்கும். யாரையும் அன்வான்டா எந்த டீட்டெயில்ஸ் இல்லாமல் யாரையும் இன் அண்ட் அவுட் ரெஜிஸ்டர் இருக்கும். இன்மேட்ஸோட டேட்டாஸ் எப்போ வந்து காவல்துறை கேட்டாலும் பக்காவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உறுதியளித்திருக்கிறோம். இது எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். காவல்துறையும் விடுதி உரிமையாளர்களும் இதை சிறப்பாக செய்வோம் என்று இந்த சமயத்தில் கூறிக்கொள்கிறேன். பேச வேண்டியது இருக்குது, இது காவல்துறை சம்பந்தப்பட்டது இல்லை, ஆனால் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க Tamil Nadu combined development and building rules two thousand nineteen annexure eighteen இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹாஸ்டல் கட்டிடங்கள் எல்லாம் ரெசிடென்சியல் பில்டிங் தான், ஹாஸ்டல் கட்டிடங்கள்லாம் ரெசிடென்சியல் பில்டிங் தான் சொல்லியிருக்கிறாங்க. ரெசிடென்சியல் பில்டிங்னு இருக்கிறப்போ ரெசிடென்சியல் பில்டிங்க்கு ரெசிடென்சியலுக்கு தரக்கூடிய இபி டேரி எலக்ட்ரிசிட்டி டேரிஃப், ரெசிடென்சியலுக்கு தரக்கூடிய வாட்டர் டேரிஃப், ரெசிடென்சியலுக்கு தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், இது எல்லாம் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சட்டம் வந்துருச்சு, ஆனா இது வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாம நாங்க வந்து commercial property tax, commercial E B, commercial water tax கட்டின்னு இருக்கிறோம். அதுல இருந்து ஒரு இது வேணும். இன்னொரு விஷயம், இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த விதியின் இது வெர்டிக்ட் பிரகாரம் நாங்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டில இருந்து எக்ஸம்ஷன் ஆனவங்க. ஜிஎஸ்டி எங்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது. அப்போ ஜிஎஸ்டி அப்ளிகபிள் ஆகாது, பில்டிங் வந்து ரெசிடென்சியல் பில்டிங் ஆயிடுச்சு, ரெசிடென்சியல் பில்டிங்னா டொமஸ்டிக் பில்டிங் ஆயிடுச்சு. அப்படி இருக்கிறப்போ நாங்க ஏன் நாங்க ஏன் கமர்ஷியல் இபி கட்டணம் கட்டணும், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டணும், கமர்ஷியல் தண்ணி வரி கட்டணும், கமர்ஷியல் குப்பை வரி கட்டணும். அதே மாதிரி இன்னும் முக்கியமா சொல்லணும்னா ஒரு டிரைனேஜ் கனெக்ஷன் வாங்கணும்னா இங்க இருக்கிற நம்ம உள்ளாட்சி நிர்வாகிகள் கிட்ட நாங்க படுற பாடு பெரும்பாடா இருக்குது. ஏன்னா அவங்க எல்லாம் கமர்ஷியல் கமர்ஷியல்ன்றாங்க. கமர்ஷியல் எப்படி? நான் ஒரு குடிநீரை, அரசாங்கத்தின் குடிநீரை எடுத்து அதுல ஒரு கூல்ட்ரிங்க்ஸோ ஒரு சாராயமோ ஒரு கூல்ட்ரிங்க்ஸோ காய்ச்சி நாலு பேருக்கு வித்தேன்னா அது கமர்ஷியல். ஒரு அஞ்சு பேர் இருக்கிற அஞ்சு அப்பார்ட்மெண்ட் இருக்கிற பில்டிங்ல ஒரு முப்பது பேர் இருக்கிறாங்கன்னா அந்த முப்பது பேர் அந்த தண்ணி யூஸ் பண்றாங்கல்ல, அங்க டொமஸ்டிக் தானே கொடுக்குறோம். அதே மாதிரி அஞ்சு அப்பார்ட்மெண்ட் எடுத்து நான் ஹாஸ்டல் நடத்துறேன். என் ஹாஸ்டல்ல முப்பது பேர் தங்குறாங்க, அந்த முப்பது பேர் அந்த தண்ணியை பயன்படுத்துறாங்க. அவங்க குடிக்கிறதுக்கு மட்டும் தானே பயன்படுத்துறாங்க, குளி சாப்பிட்றதுக்கு மட்டும் தானே பயன்படுத்துறாங்க. அந்த தண்ணியை நாங்கள் வணிகம் செய்கின்றோமா? அப்படின்றப்போ அந்த குடிநீருக்கு ஏன் நாங்க வந்து கமர்ஷியல் குடிநீர் டாக்ஸ் கட்டணும்? அது ஒண்ணு இருக்கு. இன்னொரு விஷயம், இப்ப பாத்தீங்கன்னா ரெசிடென்சியல் பில்டிங் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெசிடென்சியல் பில்டிங் ஆயிடுச்சு.
ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க, ஃபார்ம் டி வாங்கணும், பப்ளிக் பில்டிங்னு வாங்கணுன்றாங்க. இது முரண்பாடா இருக்குது, அரசாங்கத்துக்கே முரண்பாடா இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எல்லா ஹாஸ்டல் பில்டிங்கும் ரெசிடென்சியல் பில்டிங்கும் சட்டம் வந்துருச்சு. இன்னொரு இடத்துல வந்து நீங்க வந்து பப்ளிக் பில்டிங் ஃபார்ம் டி வாங்குங்கன்றாங்க. இது பொருந்தாம இருக்குது. அதனால நாங்க திரும்ப திரும்ப கேட்கறது, ஃபார்ம் டியிலிருந்து எங்களுக்கு விலக்கு வேண்டும். நாங்கள் இந்த ரெசிடென்சியல் பில்டிங்கோட டொமஸ்டிக் பில்டிங்கை மாற்றணும், இபி டாரிஃபை மாற்றணும், சொத்து வரியை மாற்றணும், நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸை மாற்றணும், நம்ம கழிவுநீர் குடிநீர் வசதிகளையும் எங்களுக்கு டொமஸ்டிக்காக பண்ணி கொடுக்கணுன்றதை வேண்டிக்கிறோம். இன்னொரு முறை காவல்துறை சொன்ன அனைத்தையும் நாங்கள் இது பண்ணுவோம், ஃபாலோ பண்ணுவோன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். தமிழ் சென்னை நகரில் மட்டும் ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது அறுபது ஹாஸ்டல் எங்களுடைய சங்கத்தில் இருக்கு. ஏழுலேருந்து எட்டு லட்சம் பேர் எங்க த விடுதி விடுதிகளை தங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு சேஃபான விஷயத்தை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம இந்த சட்டங்கள்ல இருந்து விலக்கு கொடுத்து எங்களை இந்த சமுதாயத்தில் நல்லபடியாக தொழில் செல்வதற்கு அரசாங்கமும் முதல்வர் அவர்களும் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு முறை காவல்துறைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் சங்க செயலாளர் ஆர் வி சுப்பையா, துணைத் தலைவர் ஆர் சீனிவாசலு, இணைச் செயலாளர்கள் லகா ஸ்ரீனிவாசலு, பி சின்னராஜா, பொருளாளர் கார்த்திக் மற்றும் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், காவல்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.